வணக்கம் அண்ட் welcome back. எங்கடா ஆளையே காணோன்னு தேடிட்டு இருந்தீங்களா? ஒன்றும் இல்லை, கொஞ்சம் அப்படியே இந்தியா பக்கமாக வந்திருந்தோம். வெளிநாட்டில் இருந்துட்டு இந்தியா போகிறது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப். இங்கே இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை எல்லாம் கொண்டு போய் அங்கே ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலின்னு என்ஜாய் பண்ணி இறக்கி வச்சுட்டு அப்படியே ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வர்றது அப்படிங்கிறது தான். ஆனால் எல்லாருடைய நிலைமையும் எல்லாருடைய சூழ்நிலையும் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. எங்களுக்கு இந்தியா போகிறது அப்படிங்கிறது இங்கே நாங்கள் ரெண்டு குழந்தைகளை எப்படி கண்ணும் கருத்துமாக பார்த்துட்ருக்குறோமோ அதே போல் அங்கே ஒரு நாலு குழந்தைகளை விட்டுட்டு வந்திருக்கிறோம். நாங்கள் போய் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வரணும். இந்தியாவில் இருக்கிற நாலு குழந்தைங்க அப்படின்னு சொன்னது என்னுடைய அப்பா அம்மாவையும் இன்லாஸையும் தான் சொன்னேன். ஆல்மோஸ்ட் இந்தியா கொண்டு போகக்கூடிய பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அதே போல் வீட்டில் இருக்கிற செடிகளை எல்லாம் எடுத்து ஒரு பக்கம் நாங்கள் வச்சுட்டோம். இங்கே ஃப்ரெண்ட் ஒருத்தங்க கிட்ட சாவி கொடுத்துட்டு போயிடுவோம். அவங்க வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து வீட்டில் த செடிகளுக்கு வந்து தண்ணீர் ஊற்றிட்டு அப்படியே வீட்டையும் ஒரு பார்வை பார்த்துட்டு போய்க்குவாங்க. இந்த டாய்லெட்டரிஸ் பேக் வந்து நான் ப்ரைமார்க்கில் வாங்கியிருந்தேன். இதில் வந்து குழந்தைகளுடைய ஷாம்பு, சோப்பு எல்லாம் வச்சுக்கிறதுக்கு, ஹஸ்பண்டுடைய அந்த ஷேவிங் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு, அப்புறம் என்னுடைய கொஞ்சம் இந்த மேக்கப் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு. இது வந்து ஃபிஃப்டீன் யூரோஸ்க்கு வாங்கினேன். ரொம்பவுமே சாஃப்டாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. எங்கே ட்ராவல் பண்ணுறதா இருந்தாலும் இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிடுவேன். அங்கே இருக்கிறத போய் யூஸ் பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இல்லை. இங்கே இருக்கிறத யூஸ் பண்ணுறத சோப்பு முதல் கொண்டு ஃபேஸ் வாஷ் முதல் கொண்டு அத்தனையும் எடுத்துகிட்டு போயிடுவேன். மற்ற ரெண்டு ஐட்டம்ஸும் செக்இன்னில் போயிடும். ஏன்னா நம்ம ஹேண்ட் லக்கேஜில் வைக்க முடியாது. இந்த சின்ன பேக் மட்டும் நம்ம வந்து ஹேண்ட் லக்கேஜில் வச்சுக்கலாம். இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா லிக்விட் ஐட்டம்ஸ் வந்து எதுவுமே இருக்கக்கூடாது. அதே போல் வந்து இந்த மாதிரி ரேஷர் அந்த மாதிரி ஷார்ப்பான ஐட்டம்ஸும் எதுவும் இருக்கக்கூடாது ஹேண்ட் லக்கேஜில். இந்த மாதிரி ஃப்ளைட் ட்ராவலை பொறுத்த வரைக்கும் இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்னு இருக்கும். அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் எக்காரணம் கொண்டும் எடுத்துகிட்டு வரக்கூடாது. இல்லை நம்ம வந்து இதில் போட்டுடலாம் அதில் போட்டுடலாம் தெரியாது அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம பேக்கை ஒதுக்கி வச்சுருவாங்க. அப்புறம் நம்ம போய் அவங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறது முதற்கொண்டு எல்லாமே பண்ணிகிட்ருக்கணும். அந்த டைம் நம்ம வந்து ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் தவிர்க்கிறதுக்கு எப்போவுமே கொஞ்சம் மினிமலான ஐட்டம்ஸை எடுத்து வச்சுக்கிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கிறது நல்லது எங்களை பொறுத்த வரைக்கும்.
Flight ticket book பண்ணுறதுல வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு இந்த இயர் ஊருக்கு போகலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுலையே நாட்களை கடத்திட்டோம். கடைசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லை போகாமல் இருந்தோம்னாலும் நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடும். போய் ஒரு தடவை ஏன்னா பேரண்ட்ஸை பார்த்துட்டு வரணும் அப்படிங்கிறதுனால கடைசி நேரத்தில் கேஎல்எம்மில் புக் பண்ணி தான் போனோம். அன்றைக்கி வந்து ஏர்லி மார்னிங் வந்து எங்களுக்கு ஃப்ளைட் இருந்துச்சு. அதனால் காலையில் சிக்ஸ் ஓ கிளாக்குக்கே வந்து வீட்டை விட்டு கிளம்பியாச்சு எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு. இங்கேருந்து ஸ்கிப்போல் ஏர்போர்ட் போகிறதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் ஆகும். வேன் டாக்ஸி தான் புக் பண்ணியிருந்தோம். ஸோ டாக்ஸியில் வந்து கிளம்பி போயாச்சு. ஏன்னா காலையில் ஏர்லி மார்னிங்கிறதுனால பெருசாக வந்து டிராஃபிக்கும் இருக்காது, நம்ம டக்குன்னு கொஞ்சம் ரீச் ஆயிடலாம் அப்படின்ட்டு. நம்ம இந்த வந்து இன்டர்நேஷ்னல் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா வந்து த்ரீ ஹவர்ஸ் முன்னாடியே நம்ம வந்து ஏர்போர்ட்டில் இருக்கணும். அதனால் அந்த டைமிங் எல்லாம் கால்குலேட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம்.
One two வேணும்.
ஆமாம்,
Two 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 two.
நான் பார்த்தேன் அப்பளவே.
எனக்கா பின்னாடி யாரும் வராங்க.
நம்பர் எப்படி சொன்னாரு?
என்ன சொன்னார்?
நம்பர் டைரக்ட், நீங்கள் டைரக்டாக கூப்பிடுங்க அப்படின்னாரு. அவருக்கு காலை
ஆமாடா, இது இது ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு.
வச்சுக்கோ, சும்மா வச்சுக்கோ.
இது என்ன என்னமோ சிந்தியெல்லாம் வச்சிருக்கிற? இந்த ஸ்ட்ரோலர் வந்து நம்மளோடது இல்லை, ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இந்தியாவில் கொடுக்க சொல்லியிருந்தாங்க, அதனால் கொண்டு வந்தாச்சு. நெதர்லாண்ட்ஸ் முழுவதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி யூசர் ஃப்ரெண்ட்லி மிஷின்ஸ் நிறையா இருக்கும். நம்மளே வந்து போயினா ஒரு பொருட்களை எடுத்துகிட்டு நம்மளே பில் போட்டுக்கிறது, நம்மளே டேக் எடுத்துக்கிறது, அந்த மாதிரி இருக்கும். அதே போல் இங்கே ஸ்கிப்போல்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக்கேஜ்க்கான டேக் வந்து நம்மளே கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ போனோன்னே நம்ம லைனில் நிற்காம டேக் வந்து நம்ம இதுலேயே கலெக்ட் பண்ணியாச்சு. பேக்கோட டேக் கலெக்ட் பண்ணோன்னே நம்ம பேக் எல்லாமே வந்து நம்மளே வந்து செல்ஃபாக போட்டுடலாம், அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு வந்து இந்த ஸ்ட்ரோலர் இருக்கிறதுனால நாங்கள் கொண்டு போய் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் அதுக்கு போய் லைனில் நின்று ஸ்ட்ரோலருக்கு ஒரு டேக் வாங்கி கொடுத்தாச்சு.
Oh my goodness!
ஏய், எங்காவது தள்ளி விழுந்துடாதீங்களா, கண்ணாடியாக இருக்குது.
Whoa, Nico, look over there. It's like a candy vending machine thing. Where? Over there. You cannot next to the, the stairs. Next to the stairs. Next to the stairs? Yeah, it's like a candy vending machine. Yeah, did you see that? Yeah. That is so good. Yeah. I got one candy.
இங்கே எதுவும் வாங்கலையா?
சாப்பிடல.
அதான் இவன் இங்கே எதுவும் வாங்கலையா?
கேட் வந்துருச்சுன்னா வியூ பாயிண்ட்.
ம் இதுதான் பைசா முன்னாடி.
ஸோ செக்இன் எல்லாம் முடிச்சுட்டு ஃப்ளைட்டு கேட் இருக்கிற பிளேஸ்க்கு வந்து அப்படியே நடந்து போயிட்டுருக்குறோம். எங்களோட கேஎல்எம் ஃப்ளைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேட் இ ஃபைவ்ல வந்து இருந்துச்சு. காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் கிளம்புனது இங்கே ஏர்போர்ட் கேட் கிட்டே வர்றதுக்கு எயிட் ஃபார்ட்டி எயிட் ஆகிடுச்சு. நைன் தேர்ட்டிக்கு ஃப்ளைட்டு. சரி, அதுக்குள்ளே குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வாங்கி கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு வாங்கி கொடுத்துட்ருக்குறோம்.
Are invited to board now through the Sky
We finally going to
தெரியாது. பேகை கூட விட்டுட்டு வெள்ளையா இருந்ததுன்னா புள்ள போய் பின்னாடியே போயிட்டே.
ஆமாம், பேகை கூட விட்டுட்டு. நான் என்ன நினைக்கிறேன்னா, என் வீடியோஸில் நானே இருக்கிறது இல்லை, எல்லாம் இவங்க தான் இருக்கிறாங்க.
ஒரு பேக்.
குழந்தைகளுக்கு மட்டுமா?
கொண்டா, அது என்னன்னு பார்க்கலாம்.
This this இது எனக்கே தெரியல. இது ஓபன் பண்ணிக்கலாம்.
குழந்தைகளுக்கு மட்டும் கொடுத்துட்றாங்கல்ல.
நான் வந்து இப்படித்தான் வந்து டைம் காமிக்கிறது,
ஓ,
சப்பா
நான் ஓபன் பண்ணிக்கிட்டேன் அது.
சரியா? வீடியோவில்.
லோக்கல் ஓப்பன் பண்ணலாமா?
ம்
இல்ல. Yeah. Wow, that's cool.
என்ன அது ஓப்பன் பண்ணு. Colour pencil.
ஏதாவது Goodies வச்சுருக்காரு, கலரிங்ஸ் இது இதெல்லாம்.
Whoa, coloring set.
ஆமாம், memory game,
That's amazing.
ம்
crayons,
Yeah, you can open
Italian keychain மாதிரி,
It's a coloring set.
ம்
Lanyard, K L M crew
Color on it when we are boarding the flight.
ம்
குழந்தை
So cool.
இல்லை, அவ்வளோதான் post card.
I'm gonna show you. Wait, where's your neck?
Family of four இருக்கிறாங்க அப்படின்னாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா விண்டோ சீட்டெல்லாம் மறந்துடணும். இடையில வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஃபோர் சீட்டட் இருக்கும், சைடில் வந்து two seated or three seated இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபேமிலியோட ஒட்டா உட்கார்றதுக்கு நம்ம விண்டோ சீட் பக்கம் போக முடியாது. நம்ம இடையில இருக்கிற அந்த ஃபோர் சீட்டர் தான் நம்ம புக் பண்ண முடியும். ஸோ அதே வந்து அதே மாதிரி தான் வந்து ட்ராவல் எங்களுக்கு எப்போவுமே நாலு சீட்டு வரிசையாக உட்காந்துக்கிற மாதிரி. நாங்கள் வந்து டொமஸ்டிக் போயிட்டோம் அப்படின்னா இந்த நாலு சீட்டு இருக்காது, சைடு சீட்ஸ் தானே இருக்கும். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு பேராக உட்காந்துக்குவோம். கேஎல்எம்மில் ஃபுட்டு வந்து ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து இந்தியன்ஸ் இந்தியா போகுது அப்படிங்கிறதுனால இந்தியன்ஸுக்கு தகுந்த மாதிரியான ஃபுட்டு கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஒன்று என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஏர் இண்டியா போனோம் அப்படின்னா வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது சாப்பிட கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்க அப்படி இல்லை, லிமிட்டடாக தான் கொடுத்தாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு டென் ஹவர்ஸ் ட்ராவல் முடிச்சு இப்போ நாங்கள் வந்து பெங்களூர் வந்தாச்சுங்க. பெங்களூரில் இமிக்ரேஷன் முடிச்சுட்டு பேக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக பெங்களூர்லேருந்து கோயம்புத்தூருக்கு பொள்ளாச்சிக்கு வந்து நம்ம காரில் போக போகிறோம்.
இதில் நாங்கள் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, ஸ்ட்ரோலர் கொடுத்துருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃப்ளைட்டு கேட்டை விட்டு இறங்குறப்பவே நம்ம அந்த ஸ்ட்ரோலர் வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் நாங்கள் வந்து என்ன பண்ணோன்னா, நாங்கள் யூஸ் பண்ணாதது அப்படிங்கிறதுனால மிஸ் பண்ணிட்டோம். அப்புறம் அதுக்காக வெயிட் பண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. பெங்களூரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் நம்ம காரையே வந்து ஒரு டிரைவர் போட்டு பெங்களூருக்கு வர சொல்லிட்டோம். ஸோ அவங்க தான் வந்து பிக்கப் பண்ணிவிட்டு ஊருக்கு வந்தாச்சு. பொழில் ஆட்சி செய்யும் பொள்ளாச்சிக்கு வந்தாச்சு. இதுக்கு மேற்கொண்டு வீடியோக்கள் வந்து என்னென்ன பண்ணணுங்கிற ஒரு கிளிப்பிங்ஸ் மட்டும் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீக் வந்து வீடியோ அப்லோட் ஆகும். ஸோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். உங்களை மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை this is Subha from Subha's home diary. Tata.